நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தியவர்கள் பொது மேடையிலே இருநூறு முன்னூறு பேர் கூட்டத்தை பார்த்தவுடன் உசுப்பேறியவர்களாக கொலை மிரட்டல் விருத்த ரவுடிகள், அந்த கயவர்களை கண்டிப்பதற்காக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் மிக துரித காலகட்டத்திலே தொடக்கமாக சென்னை மண்டலம் திரட்டி இருக்கின்ற ஒரு மாநாட்டிலே நாம் ஒன்று குழுமி இருக்கிறோம். இந்த தருணத்திலே இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தின் வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாத பொறுக்கிகள் அல்லாஹுவை மட்டுமே வணங்கக்கூடிய கூட்டத்தை பார்த்து அடிவயிறு கலங்கி கொண்டிருக்கின்ற இந்த கபர் வழிபாட்டுக்காரர்கள் எப்படியாவது தௌஹீத் ஜமாத்திற்கு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இப்பொழுது புதியதொரு குற்றச்சாட்டை கிளப்பி இருக்கிறார்கள். நம் உயிரினும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களால் கட்டப்பட்ட இறை இல்லத்தை மஸ்ஜிதுன் நபவியை நாம் இடிக்க சொன்னதாக மக்களிடத்திலே பொய்யை பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். இப்படியே போனால் இந்த தௌஹீது கூட்டம் மக்காவில் உள்ள காபாவை இடித்து விடுவார்கள் என்று மக்களிடத்திலே விஷம பிரச்சாரம் செய்து வருகிற இந்த கூட்டம் இதற்கு முன்னால் காபாவை இடித்துவிட்டு ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்று சொன்னவர்களுக்கு எதிராக கரம் காணாதவர்கள், நபிகளாரை கேவலப்படுத்தி சித்திரம் கேலி சித்திரம் வரைந்த டென்மார்க்குக்கு எதிராக களம் காணாதவர்கள், நபிகளாரை இழிவுபடுத்தி திரைப்படம் வெளியிட்ட அமெரிக்க நாய்களுக்கு எதிராக போராட முன்வராதவர்கள், பாபர் பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு சிதையுண்டு சின்னாபின்னமாக்கப்பட்ட பொழுது இந்தியாவிலே எந்த நாதியுமற்ற நிலையிலே இது குறித்து அந்த அநீதிக்கு எதிராக தட்டி கேட்க முன்வராதவர்கள், தகுதியற்றவர்கள், திராணியற்றவர்கள், வக்கற்றவர்கள், யோக்கியதற்றவர்கள். இப்பொழுது முஸ்லிம்களுக்கு பறிக்கப்பட்டிருக்கிற இந்திய நாடு சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இன்று வரை பறிக்கப்பட்டிருக்கிற இடஒதுக்கீடை மீட்பதற்காக ஒரு காலத்திலும் இந்த வெயிலிலே களம் காணாத இந்த கூட்டம் இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக கூடியிருக்கிறார்கள் என்றால் என்ன காரணம்? இந்த தௌஹீத் ஜமாத்தினுடைய பிரச்சாரத்தின் விளைவு பில்லி சூனியம் என்கிற பித்தலாட்டை நொறுக்கி இருக்கிறோம். ஜோசியத்தின் பெயரால் இவர்களுடைய சம்பாத்தியத்தை உடைத்திருக்கிறோம். செத்தவனை வைத்துக் கொண்டு கத்தம் பாத்தியா என்று ஓதி காசு பொறுக்கிற இந்த கூட்டத்தை விரட்டி இருக்கிறோம். மார்க்கத்தின் பெயரை சொல்லி புரோகித தொழிலை கையாண்டு வரக்கூடிய இந்த கையாலாகாத கூமுட்டைகளை ஒழித்திருக்கின்றோம்.
கத்தம் இல்ல, ஃபாத்தியா இல்ல, ராத்திப் இல்ல, மௌலித் இல்ல, தர்கா இல்ல, கந்தூரி இல்ல, உருஸ் இல்ல, கடைசியில் ஆலிம் சாவுக்கு சம்பளம் இல்ல, புரோகிதம் இல்ல, தனித்துவம், ஏகத்துவம், அவன் தேவையற்றவன் என்கிற இந்த தனித்துவம் நிறைவேற்ற நிறைவேற்ற இந்த ஏகத்துவ பிரச்சாரம் மக்களிடத்தில் மேலோங்க மேலோங்க அடிவயிறு கலங்கி போன இந்த கூட்டம் எப்படியாவது இந்த தௌஹீத் ஜமாஅத்தினுடைய பிரச்சாரத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக களம் கண்டிருக்கிறார்கள். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் நம்மீது சொல்லி இருக்கிற விமர்சனத்திற்கு அறியாத மக்களுக்கு சில விளக்கங்களை கொடுப்பதுதான் என்னுடைய தலைப்பு. அதற்கு முன்னால் ஒரே ஒரு தெளிவை உங்களிடத்திலே பதிவு செய்து கொள்கிறோம். இன்றைக்கு கூட இருக்கின்ற இந்த கூட்டம் அல்லாஹுவை மட்டும் வணங்குவதற்காக கூடிய கூட்டம். இது அண்ணலாருடைய அணி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூட்டம். கபர் வணங்கிகள் அல்லாஹுவையும் இறந்தவர்களையும் வழிபடுகிற அபூஜஹல் கூட்டம். இன்றைக்கு சீன்ல இருப்பது ஒன்று தௌஹீது, இன்னொன்னு ஷிர்கு, ஒன்று நாம, இன்னொன்னு அசத்தியவாதிகள். இதற்கு இடையிலே நடுநிலை சொம்புகளாக திரிந்து கொண்டிருக்கிற போலி தௌஹீது வேடதாரிகளுக்கும் இந்த தௌஹீது கொள்கைக்கும் எல்லளவும் சம்பந்தம் இல்லை. அவர்கள் பாவிகளின் பட்டியலோடு இணைந்து விட்டார்கள் என்பதை பதிவு செய்து கொண்டு செய்தி சில செய்திகளுக்கு வருகிறோம். ஏதோ இவர்களுடைய தவறான பிரச்சாரங்களை ஒன்றுமறியாத மக்கள் சுன்னத்து ஜமாத்து பெயரை பயன்படுத்தி சுன்னத்தை பேணாத இந்த கூட்டம், சுன்னத்தை நிராகரிக்கிற கூட்டம், பிதாத் என்ற வழிகட்ட காரியத்தை அரங்கேற்றுகிற இந்த கூட்டம், அந்த சுன்னத் ஜமாத்தில் உள்ள அறியாத மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கிற மூளை செலவை செய்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் நபிகளாருடைய அந்த குப்பா என்று சொல்லப்படுகிற இந்த சர்ச்சையில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சொன்னது என்ன என்பதை சில விளக்கத்தை சொல்லிக் கொள்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனால் அனுப்பப்பட்ட பல தூதர்களில் இறுதி தூதர். எல்லா இறை தூதர்களும் அல்லாஹுவை வணங்குங்கள் என்கிற ஓரிரை கொள்கையை சொன்னார்கள். கடவுளை வணங்குங்கள், படைத்தவனை வணங்குங்கள், படைப்பினங்களை வணங்காதீர்கள் என்று சொன்னார்கள். தூதராகிய என்னை கூட வணங்கக்கூடாது என்று சொன்னார்கள். அதைத்தான் பெருமானாரும் சொன்னார்கள். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தான் கடவுளுடைய நிலைக்கு உயர்த்தப்பட்டு விடக் கூடாது என்பதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் தெளிவாக இருந்தார்கள். எந்த அளவிற்கு அவர்களுடைய காலிலே விழுந்து சிரமணிவதற்காக ஒரு கூட்டம் முயலுகிற பொழுது அதை தடுத்தார்கள். இது கடவுளுக்கு செய்கிற காரியம், எனக்கு செய்யக்கூடாது. இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் ஈசாவுக்கு சிலை வைத்திருக்கிறார்கள், முஸ்லிம்கள் ஏன் வைப்பதில்லை? நபிகளார் தடுத்தார்கள். லா துதிரூனி கமா அத்திரத்தி நசாரா ஈசா இப்னு மரியம், மரியமின் மைந்தன் ஈசாவை கிறிஸ்தவர்கள் வரம்பு மீறி புகழ்ந்தது போல என்னை புகழ்ந்து விடாதீர்கள். நான் இறைவனுடைய தூதர், இறைவனுடைய அடிமை. நான் வந்தால் யாரும் எனக்காக எழுந்து நிற்க கூடாது, எனக்காக வேண்டி யாரும் காலில் விழக்கூடாது, என்னுடைய அடக்கத்தலத்தை யாரும் வழிபாட்டு தலமாக ஆக்கக்கூடாது. ஈசாவுக்கு சிலை வைத்தார்கள், ஈசாவுக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிறார்கள், ஈசாவை இறைவனுக்கு நிகரான கடவுளாக்கினார்கள். லகது கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ சாலிசு சலாசா. ஈசா இயேசு இருக்கிறாரே, மூன்று கடவுள் இருக்கிறது, ஒன்று இயேசு, இரண்டாவது மரியம், மூன்றாவது இறைவன் என்று சொன்னார்கள். அவர்கள் காஃபிராகி விட்டார்கள். தோழர்களே, என்னை அப்படி வரவு மீறி விடாதீர்கள், புகழ்ந்து விடாதீர்கள் என்று சராசரி மனிதனாக ஒருவர் நபிகளாரை பார்த்து நடுங்குகிறார். நடுங்காதப்பா, நான் ஒரு சராசரி மனிதன். காஞ்சு போன இறைச்சி துண்டு உப்பு கண்டத்தை சாப்பிட்ட ஒரு பெண்ணுக்கு பிறந்த ஒரு தூதர், ஏன் நடுங்கிற என்று தன்னுடைய நிலை எல்லா தருணத்திலும் சராசரி மனிதனாக வைத்துக் கொண்ட பெருமானார் தன்னுடைய மரண தருவாயிலே ஒரு விஷயத்தை பதிவு செய்தார்கள். லானல்லாஹு கௌமன், ஒரு கூட்டத்தை அல்லாஹ் நாசமாக்கட்டுமாக. இத்தகது குபூர அன்பியாயிஹிம் மசாஜிதா, தங்கள் நபிமார்கள் இறை தூதர்கள் இறந்து விட்டால் அவர்களுடைய அடக்கத்தலங்களை வழிபாட்டு தலங்களாக ஆக்கி விடுகிறார்கள். லா தஜஅலு கப்ரி ஈதா, என்னுடைய அடக்கத்தலத்தை நீங்கள் வழிபாட்டு தலமாக ஆக்கி விடாதீர்கள், உங்களை நான் அதிலிருந்து கண்டிக்கிறேன் என்று சொன்னார்கள். எந்த தருணத்திலும் மக்களிடத்திலே தான் வழிபாட்டுக்குரியவராக மாறிவிடக் கூடாது, பின்பற்றப்படுகிற மனிதராக தூதராகத்தான் இருக்க வேண்டும் என்று நபிகளார் சொன்னார்கள். ஒரு மனிதன் இறந்து விட்டதற்கு பிறகு அவன் கடவுளாக்கப்படுகிறான். எப்படி? அவனுடைய அடக்கத்தலத்தை பூசுகிறார்கள், பிறகு கட்டி எழுப்புகிறார்கள், பிறகு அதற்கு சமாதி கட்டி அதற்கு கல்வெட்டு வைத்து அதற்கு ஒரு வழிபாட்டு தலம் அமைத்து கோயில்களாக சர்ச்சுகளாக பெரிய ஒரு தர்காவாக ஆக்கி விடுகிறார்கள். நபிகளார் அந்த இணை வைப்பு சித்தாந்தத்தை, மனிதனை கடவுளாக்குகிற சித்தாந்தத்தை தகர்த்தெறிவதற்கு தான் உலகத்திற்கு வந்தார்கள். சொன்னார்கள், அடக்க ஸ்தலங்களை பூசுவதை விட்டு நபிகளார் தடுத்திருக்கிறார்கள். அடக்கப்பட்ட போய்கிட்டே இரு, அவ்வளவுதான். வயுப்னா அலைஹா, அதில் மீது கட்டிடம் கட்டுவதை தடுத்திருக்கிறார்கள். வயுக்தப அலைஹா, அதுல எழுதுவதை கூட தடுத்திருக்கிறார்கள். வழிபடுற வேலையை செய்யக்கூடாது என்றார்கள். இப்படியெல்லாம் மக்களிடத்திலே எதை தடை செய்தார்களோ, எது குறித்து விழிப்புணர்வு செய்தார்களோ, தான் கடவுளாகிவிடக் கூடாது என்று எந்த அளவிற்கு மிக தெளிவான ஒரு கொள்கையை சொன்னார்களோ, அந்த நித்திய ஜீவன் தான் கடவுள் என்ற ஓரிரை கொள்கை எப்படி சொன்னார்களோ, அந்த தூதர் இறந்து விடுகிறார். மதினாவிலே மஸ்ஜிது நபவி, நபி கட்டிய பள்ளி இருக்கிறது.
அதற்கு பக்கத்திலே நபிகளாரின் வீடும் இருந்தது. அந்த வீட்டிலேயே நபிகளாரை அடக்கம் செய்து விட்டார்கள். அப்பொழுது இவர்கள் இன்றைக்கு குப்பா குப்பாங்கிறாங்களே டூமு. இன்னைக்கு மக்கான்னு சொன்னா ஒரு கருப்பு பெட்டி மாதிரி போட்டோல பார்த்திருப்பீங்களே, நேர்ல பார்த்தா அது கட்டடம் தெரியும் உங்களுக்கு. போட்டோல பாக்குறவங்க காவல்துறை உளவுத்துறைகளா சொன்ன புரியும்ல. மதினான்னு சொன்னா முகமதுன்னு போட்டு பச்சை டூம் மாதிரி இருக்குல்ல, அது பள்ளிவாசலுக்கு மேல இல்லைங்க. நபிகளார் கட்டிய பள்ளிவாசலுக்கு பக்கத்துல நபிகளார் அடக்கம் செய்யப்பட்ட இடத்துக்கு மேல வைத்திருக்கிறார்கள். யாரு வச்சா? அல்லாஹ்வுடைய தூதர் வைக்க சொன்னாங்களா அல்லது வைக்க கூடாதுன்னு சொன்னாங்களா? வைக்க கூடாது, அகற்றப்படணும், நொறுக்கப்படணும். தன்னுடைய மருமகன் அலியை அனுப்பி வைக்கிறார். லா கபரன் முஷ்ரிஃபன் இல்லா சவ்வைத்தஹு. உயர்த்தப்பட்ட எந்த கபரா இருந்தாலும் சரி, மன்னரையாக இருந்தாலும் சரி, தரைமட்டமாக்காமல் விட்டு விடாதே என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட கொள்கையை சொன்ன தூதருக்கே இவன் வைக்கிறானா எவ்வளவு பெரிய அதிக பிரசங்கித்தனம். இப்போ நபிகளார் சொன்னார்கள், எவன் சூனியத்தால் பாதிப்பு ஏற்படும் என்று நம்புறானோ அவன் சொர்க்கத்துக்கு போக மாட்டான்னு. இந்த அயோக்கிய பசங்க என்ன செய்யறாங்கன்னா, நபிகளாருக்கு சூனியம் ஏற்பட்டு பைத்தியம் முடிச்சுன்னா இது எவ்வளவு பெரிய அதிக பிரசங்கித்தனம். அதே மாதிரி நபிகளார் சொன்னார்கள், கபர்களை கட்டக்கூடாது, பூசக்கூடாது, எழுதக்கூடாது, அதை வழிபடக்கூடாது என்று சொன்ன தூதரின் கபருக்கு மேல் எதுவும் கட்டப்படல. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு பிறகு அபூபக்கருடைய ஆட்சி காலம் கட்டப்படல, உமருடைய ஆட்சி காலம் கட்டப்படல, உஸ்மான் அலி என்று கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு வருஷம் அந்த அடக்கத்தலம் அடக்கத்தலமாகத்தான் இருந்தது. அதற்கு இந்த பக்கம் தான் அல்லாஹ்வுடைய தூதர் கட்டிய பள்ளிவாசல் இருந்தது. இது பள்ளி, ரைட் சைடு அடக்கத்தலம், சரியா? அப்ப சஹாபாக்கள் என்ன பண்றாங்க, இந்த அடக்கத்தலத்தோட பள்ளிவாசலை கொண்டு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி இந்த மஸ்ஜித் நபவியை இந்த பக்கமா விஸ்தீர்ணம் பண்ணிட்டு போறாங்க. இங்க இடம் நிறைஞ்சு போச்சு, நம்ம இந்த பக்கமா விஸ்தீர்ணம் பண்ணணும்ல. இது மாதிரி இங்க அடக்கஸ்தலம், இங்க பள்ளிவாசல் வந்துடக்கூடாது, என்ன பண்றது? அடக்கஸ்தலத்தை அப்படி விடு, பள்ளியை இப்படியே கட்டிட்டு போ, பள்ளி இப்படி, அடக்கஸ்தலம் அங்க இருக்கட்டும், தனியா இருக்கட்டும் என்று விட்டார்கள். ஏன்? அவர்கள் நபிகளாருடைய துரும்பையும் பின்பற்றிய தூதரின் தோழர்கள் என்பதால் விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லுக்கு மரியாதை கொடுத்ததால் விட்டார்கள். அந்த அடக்கஸ்தலம் அடக்கஸ்தலமாக இருக்க வேண்டும் என்ற அந்த கட்டளையை ஏற்று அவர்கள் நடந்த நல்லவர்களாக இருந்ததால் விட்டார்கள். அதற்கு பிறகு ஹிஜ்ரி எண்பத்தி எட்டு வருஷம், நபிகளாருடைய மரணத்திற்கு பிறகு எண்பத்தி எட்டு வருஷம் கழிச்சு தான் இந்த பள்ளிவாசலை இப்படியே அதிகப்படுத்தின நேரத்துல வலீதுங்கிற ஒரு மன்னர், அவர் நபித்தோழர் இல்ல, நபித்தோழர் செஞ்சாலும் இஸ்லாத்துல ஆதாரம் இல்ல. கூடுதலா சொல்றதா இருந்தா வலீது என்கிற ஒரு மன்னர், அன்னைக்கு அவன் சொல்றதா சட்டம். அந்த மன்னர் என்ன பண்றார், பள்ளிவாசலை இந்த பக்கமா பெருசாக்குறாரு, கபரை நடுவுல கொண்டு வந்துட்டாரு, இப்படியே பெருசாக்குறாரு. ஆனா டூமு கட்டலீங்க. இவன் டூம் டாம்னு போறான்ல, சான் பி ஃபனா ஹோகா, எப்படி ஜபீன் பி ஃபனா ஹோகா, ஒருத்தன் பான்பிராக் ரவி அவன் பேரு, அவன் அதாவது சந்திரன் அழிந்து விடும், பூமி அழிந்து விடும், ஏ குப்பா ஃபனா ஹோகா நீ எது இந்த குப்பா அழியாதான் ஏன்டா மூதேவி, அத ரசூல்லா மௌத்தா போது கட்டிருந்துச்சா? அது எழுநூறு வருஷம் கழிச்சு பெருமானார் அவர்கள் வஃபாத்தாகி ஒரு வருஷம் இல்ல, ரெண்டு வருஷம் இல்ல, நூறு வருஷம் இல்ல, இருநூறு வருஷம் இல்ல, ஏழ்நூறு வருஷம் கழிச்சு மன்சூர் என்கிற ஒரு மன்னர், எகிப்து நாட்டு மன்னர், கிறிஸ்தவர்கள் சர்ச்சு கட்டி இருக்கிறத பார்த்து காப்பி அடித்து இந்த டூமை கட்டினான். எந்த நபிகளார் கிறிஸ்தவர்கள் தன்னுடைய ஈசாவை இயேசுவை வரவு மீறி புகழ்ந்தார்களோ, அப்படி செய்யாதீர்கள் என்று சொன்னார்களோ, அந்த தடையை இவன் அரங்கேற்றம் செய்தான். இது இஸ்லாத்துல இருக்கா? இதற்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இருக்குதா? இது நபிகளார் சொன்னாங்களா? இது நபிகளாருக்கு எதிராக அவர்களுடைய கட்டளையை காலில் தூக்கி போட்டு மிதித்து செய்கிற ஒரு செயல். எனவே நாம் சொன்னோம், இந்த டூம் இஸ்லாத்திற்கு எந்த ஆதாரம் இல்லை, அல்லாஹ்வுடைய தூதரை கடவுளாக்குவதற்கு தகுதி அல்ல, இது நபிகளாருடைய கட்டளைக்கு உகந்ததல்ல, அனைத்திற்கும் இஸ்லாத்தின் அடித்தளத்திற்கே எதிரானது இந்த டூம், இது அகற்றப்பட வேண்டும். அந்த சவுதி அரசாங்க ஆட்சியாளர்கள் அது குறித்து மக்கள் மன்றத்திலே சில நாட்கள் தள்ளி போடுகிறார்கள். யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை, அல்லாஹ்வுக்கு பயந்து அகற்றுங்கள் என்று சொன்னோம். இப்ப எப்படி கொண்டு வந்துட்டாங்க? நபிகளாருடைய பள்ளியில கை வச்சிட்டாங்க. அட பாவிகளா, மூன்று பள்ளிவாசலை நோக்கி நன்மையை நாடி பயணம் செய்யுங்கள் என்று நபிகளார் சொன்னார்கள். ஒன்று காபத்துல்லா, மக்காவில் இருக்கிற மஸ்ஜிதுல் ஹராம், இன்னொன்று அந்த பாலஸ்தீனத்தில் இருக்கிற பைத்துல் முகத்தஸ், இன்னொன்று மதினாவிலே நபிகளார் கட்டிய மஸ்ஜிதுல் நபவி. இந்த மூன்று பள்ளிவாசலுக்கு நன்மையை நாடி வாங்கன்னு சொன்னாங்க. அதை நாங்க இடிக்க சொல்லுவோமா? அந்த காபத்துல்லாவுக்கு வந்தால் லட்சக்கணக்கான மடங்கு நன்மை கிடைக்கும் அங்க தொழுதா, மத்த பள்ளியில தொழுவதை விட. மஸ்ஜித் நபவியில தொழுதா ஆயிரக்கணக்கான நன்மை கிடைக்கும் மத்த பள்ளியில தொழுவதை விட. இந்த சுன்னத்தை மக்களிடத்திலே உயிர்ப்பித்த ஒரு கூட்டம் தௌஹீது கூட்டம். நீ அஜ்மீர் தர்கால போய் முண்டி அடிக்க சொன்னியே, நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் கட்டிய பள்ளிக்கு போக சொன்னோம், நாங்க இடிக்க சொன்னோமா? உனக்கு ஏதாவது ஒண்ணு தேவை, எப்படியாவது இந்த கூட்டத்தை உடைக்க வேண்டும், நொறுக்க வேண்டும், வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பதற்காக பொய் சொல்லி இஸ்லாத்தை குழப்பி, இஸ்லாத்தில் இல்லாத எல்லாம் மக்களிடத்தில் கிளப்பி, மக்களிடத்தில் பிரிவினை உண்டாக்கி யூத கைக்கூலி வேலையை நீ பார்த்து கொண்டிருக்கிறாய். நாங்களா யூத கைக்கூலி வேலை பார்க்கிறோம்? செத்தவனுக்கு கபரு கட்டி அவனை வணங்குறவன் யூதன், அதை உடைக்கணும்னு சொல்றவன் யூதனா முஸ்லீமாங்க? அப்ப அந்த முஸ்லீமாக மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்து வருவது தௌஹீத் ஜமாத் தானே இல்லையா?
அப்ப ஏகத்துவ கொள்கையை மக்களிடத்திலே பறைசாற்றி கொண்டிருக்கிற நம்மை பார்த்து இணை வைப்பு கொள்கையை, கபர் வணக்க கொள்கையை, செத்தவனுக்கு உயிர் கொடுத்து அவனை இறைவனுக்கு சமமாக்குற கொள்கையை மக்கள் மன்றத்திலே ஒரு மூட நம்பிக்கையை கட்டவிழ்க்க நினைக்கிறார்கள் என்றால், மீண்டும் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் புரோகிதத்தின் பெயரால், பாத்தியா கத்தம்ங்கிற பெயரால் மக்களுடைய காசையும் கற்பையும் சூறையாடுவதற்கு இந்த பொறுக்கிகள் துணிகிறார்கள் என்றால், சுன்னத்து ஜமாத்து போர்வையில சுன்னத்தை பேணாத ஒரு ஜமாத்து, அவன் கூடுறா கூட்டம், தலைமை யாரு? ஒரு பொம்பளை பொறுக்கி, ஒரு அக்கிஸ்ட், ஒரு பீடாவுக்கு அடிமையான கஞ்சா பித்தன், இன்னொருத்தன் புரோகிதன், இன்னொருத்தன் பேட்டரோடி, இன்னொருத்தன் தொடநடுங்கி, பேரு தடாவான். ஏண்டா ஒருத்தன் தன்னுடைய பேருக்கு முன்னாடி இந்த தடா, போடா, குண்டாசு, பிக் பாக்கெட்டு, முடிச்சவைக்கு, ஃபோர் டுவெண்ட்டி இப்படி ஒருத்தன் போட்டான்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தொடநடுங்கின்னு அர்த்தம். ஏன்னா இப்ப வெறும் அப்துல்லான்னு சொன்னா ஷேக் அப்துல்லா அப்படின்னு அவன் நம்புவானா? ஏ தள்ளுப்பான்றான். தொடா ஷேக் அப்துல்லா அப்படின்னா இவன் தொடநடுங்கி பேர்லயாவது சொல்லி கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம் அப்படி நினைக்கிறான். இந்த பீடா போட்டவங்க, இந்த சுயநினைவை இழந்தவர்கள், இந்த அக்கிஸ்டுகள், இந்த பல கிரிமினல் வழக்குக்கு சொந்தக்காரர்களாக உள்ளவர்கள் மக்களிடத்துல கட்ட பஞ்சாயத்து பண்ணுவதற்கு ஒரு கூட்டத்தை வளர்ப்பதற்கு அடையாளம் காண துடிப்பவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டி இவன் சொல்றான், இந்த கூட்டம் நாங்கள் சொன்னதையும் செய்வோம் சொல்லாதையும் செய்வோம், உளவுத்துறைக்கு தெரியும்னா உன்னை பத்தி உளவுத்துறைக்கு தெரியும், நீ அயோக்கியன்னு தெரியும், நீ ஒரு முடிச்சவைக்குன்னு தெரியும், நீ ஒரு பொம்பளை பொறுக்கின்னு தெரியும், ஊரெல்லாம் பள்ளிவாசல் இழுத்து போட்டு அடிச்சாங்களே அவன்ல ஒருத்தன்னு தெரியும், நீ எப்படிப்பட்ட கொள்ளக்காரன் தெரியும், நகைக்கடையில அடியில சாக்கடையில பூந்து திருடிட்டு வந்தவன் உன்னை பத்தி தெரியும், எங்களை பத்தியும் காவல்துறைக்கு தெரியும், இந்த ஜமாத் வெச்ச கால பின்வாங்காதுன்னு தெரியும். இறுதியாக ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம், நாங்கள் இந்த சத்திய மார்க்கத்தை விருப்பு வெறுப்பில்லாமல் மறுமை வெற்றிக்காக பிரச்சாரம் செய்து பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பாதையிலே கல் வரலாம், முள் வரலாம், கத்தி வரலாம், அருவாள் வரலாம். இந்த ஏகத்துவத்தை எதிர்நோக்கி சுனாமி பேரலை வந்தாலும், பூகம்பங்கள் வந்தாலும், எரிமலைகளே பெருக்கெட்டு வந்தாலும், இந்த ஏகத்துவத்தையும் ஏகத்துவவாதியும் எவனாலும் அசைக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் குத்தில தூன தீனிஹி ஃபஹுவ ஷஹீத். எவன் தன் மார்க்கத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக படுகொலை செய்யப்படுகிறானோ அவன் ஷஹீத் என்றார்கள். அப்படிப்பட்ட ஷஹீதாவதற்கு துணிந்த கூட்டம் அதே நேரத்தில் நாங்கள் உயிரை கொடுத்து வருவதற்கு கோழைகள் அல்ல. இன்னொன்றை சொல்கிறோம், நாக்க வெட்டுவேன், கையை வெட்டுவேன், காலை வெட்டுவேன், மேடையை பார்த்துட்டு பேசுனீங்க. ஒன்னா நம்பர் கிறுக்கு பயிலுன்னா இவங்க தானுங்க. எப்படி தெரியுமா? மேடையில வரானுங்க, வெயில் சுள்ளுன்னு அடிக்குது, ஓவர் கோட்டு போட்டு நாலு பிச்சைக்காரனு கோட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏண்டா நாலு பிச்சைக்காரனு கோட்டு வாங்கி கொடுக்கறதுக்கு நேரம் வேணாம், வெயில் காலத்துல போய் அங்க ஒருத்தன் வந்துட்டு அன்பானவர்களே, இளவர்களே, வாலிபர்களேன்னு பேசுறான். இளவர்களே வாலிபர் ரெண்டு ஒண்ணுதான், பேசிட்டு போட்டு எப்படியோ இவன் லூசு போயிடுவா. நான் ஏற்கனவே ஒரு இடத்துல பேசும்போது இந்த கூட்டம் பதிர்கலத்தை சந்தித்த கூட்டம் அப்படின்னு சொன்னேன். அன்பானவர்களே, அதுவே பொய்ங்கிறான். இவனுக்கு இலக்கியம் தெரியுதா? பெருமானார் சொன்னார்கள், அன நபியுன் லா கதீப், நான் தூதர், பொய் அல்ல. ஆனா இப்னு அப்துல் முத்தலிப் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். நான் அப்துல் முத்தலிபுக்கு மவன் நாங்க, மவனா பேரன். இலக்கியம் ஏடா இந்த இலக்கியம் கூட உனக்கு தெரியாது. இந்த கூட்டமெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்களா, நாக்க வெட்டுவாங்களா, கையை வெட்டுவாங்களா, என் கசாப்புல வேலை பார்த்திருக்கிற நீ. இதற்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்க அவங்க கையில இப்ப விட்டுருக்கிறோம். ரெண்டு ஆப்ஷன் இப்ப வச்சிருக்கிற கூட்டத்தை வச்சு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன். ஒன்னு, காவல்துறை எங்களுக்கு இதுல சம்பந்தம் இல்லைன்னு எங்களுக்கு எழுதித்தாங்க. இல்லைன்னா அவன் இந்த கடா புடான்னு வரான்ல, குர்பானிக்கு கெடாவு கூட தகுதி இல்லை இவன், அவன் நோஞ்சான் நுண்டி குண்டான் தொடியன் எல்லாம் இவன் எழுதித்தான், எனக்கு காவல்துறையை பாதுகாப்பு தர வேணாங்கன்னு எழுதித்தா அடுத்த பன்னெண்டு மணி நேரத்துல சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த கூட்டம் எதிர் தாக்குதலுக்கும் தயாராகிற கூட்டம். இந்த போராட்டத்திற்கு பிறகு உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லையானால் இந்த கூட்டம் அடுத்து என்ன செய்யும் என்பதை மீடியாவில் பிளாஷ் நியூஸ் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.